அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மனுக்கு நடைபெறும் ஐம்பெரும் உற்சவங்களில் பஞ்சப்பிரகாரம் என்பது வசந்த உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. அக்னி நட்சத்திர காலத்தில் இந்த விழா எடுக்கப்படுகிறது. பஞ்சபூதங்கள், ஐம்பெரும் தொழில், ஐம்பெரும் கலை, ஐம்பெரும் பீடம் மற்றும் ஐம்பெரும் உயிர் அவஸ்தைகள் இவற்றை விளக்கும் தத்துவமாக பஞ்சப்பிரகார உற்சவம் கொண்டாடப்படுகிறது. நவக்கிரகங்களையும் 27 நட்சத்திரங்களையும் 12 ராசிகளையும் இத்தலத்தில் தனது கட்டுப்பாட்டுக்குள் இயக்கும் அஷ்டபுஜங்களுடன் கூடிய நூதன ஆதிபீட சுயம்பு அம்மனுக்கு வசந்த உற்சவத்தின் நடுநாயகமாக பஞ்சப்பிரகார உற்சவம் நடைபெறுகிறது. மாயாசூரனை சம்ஹரிக்க பராசக்தி மகாமாரி வடிவம் எடுத்த இத்தலத்தில் அக்னி நட்சத்திரத்தில் உஷ்ண கிராந்தியை தணிப்பதற்காக, பூவுலகம் பசுமை பெற, விவசாயம் தழைக்க, பசிப்பஞ்சம் போக்க, 8 திக்கும் தர்மம் நிலைக்க 18 நாட்கள் 8 வாகனத்தில் இவ்விழாவில் தாய் சமயபுரத்தாள் எழுந்தருள்கிறாள். பிரதி வருடம் மே மாதம் 6ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை பஞ்சப்பிரகார விழா நடைபெறுகிறது. 6ஆம் தேதி இரவு அம்மன் வெள்ளிக் கேடயத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். 14ஆம் தேதி அம்மன் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். 15ஆம் தேதி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருந்து பட்டாச்சாரியார்கள் வட காவிரியில் இருந்து வெள்ளி குடங்களில் தீர்த்தம் கொண்டு வருதல் மற்றும் யானை மேல் தங்க குடத்தில் தீர்த்தம் கொண்டு வருதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அன்று மதியம் 2 மணிக்கு பஞ்சப்பிரகார மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து வெள்ளி விமானத்தில் அம்மன் எழுந்தருளி இரவு 12 மணிக்கு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். 16ஆம் தேதி இரவு அம்மன் தங்க சிம்ம வாகனத்தில் புறப்பாடாகிறார். 17ஆம் தேதி இரவு 12 மணிக்கு முத்துப்பல்லக்கில் அம்மன் எழுந்தருளுகிறார். 18ஆம் தேதி தங்க கமல வாகனத்திலும், 19ஆம் தேதி வெள்ளி குதிரை வாகனத்திலும், 20ஆம் தேதி வெள்ளி காமதேனு வாகனத்திலும், 21ஆம் தேதி மர கற்பக விருட்ச வாகனத்திலும், 22ஆம் தேதி மர காமதேனு வாகனத்திலும், 23ஆம் தேதி அம்மன் மர அன்னபக்ஷி வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இவ்வாறு வெள்ளி விமானத்தில் அம்மன் மூலஸ்தான கருவறையை ஒட்டிய பிரகாரம் முதல் சுற்றும், தங்கக் கொடிமரம் இரண்டாவது சுற்றும், தங்கரதம் வலம் வரும் பிரகாரம் மூன்றாவது சுற்றும், தெற்கு ரத வீதியில் பாதியும், வடக்கு மாடவாள வீதியில் நான்காவது சுற்றும், கீழரத வீதி, மேலரத வீதி, வடக்கு ரத வீதியில் ஐந்தாவது சுற்றாகவும் சுற்றி வந்து பஞ்சப்பிரகார விழாவை நடத்தி தருகிறாள். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.